Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம கெருகம்பாக்கம் நியர்பை தான் வரும் உங்களுக்கு. ஆக்சுவலாக கெருகம்பாக்கத்துலேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸில் இந்த வீடு வந்துடும். ஸோ சர்வீஸ் ரோடுக்கும் நியர்பை வரும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குன்றத்தூர் டு பல்லாவரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸில் வந்துடும். அதே போல் கோவூர் டு குன்றத்தூர் மெயின் ரோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு 1 கிலோமீட்டர் டைரெக்ஷனில் வந்துடும். ஸோ ஃபுல்லி வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு தான், அதுக்கு நடுவில் தான் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து போரூர் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வரும். அதே போல் பல்லாவரமும் உங்களுக்கு 5 கிலோமீட்டர்ஸ் வரும். ஸோ ஒரு ஃபுல்லி ரெசிடென்டல் ஏரியாவில் தான் இந்த வீடு அவைலபிளாக இப்போ அமைஞ்சிருக்கு. இதோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1200 ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2400 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஒரு 3 BHK duplex model இந்த வீடு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு தெற்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. தெற்க பார்த்த மாதிரி இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1.30, 1,30,00,000 இதோட ப்ரைஸு. ஸோ நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், பேசிக்கலாம். CMD approved. Loan பார்த்திங்கன்னா உங்களுக்கு 80% நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த சரௌண்டிங்கில் நீங்கள் வீடு பாருங்கன்னா இந்த வீடு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். நேரில் வாங்க, ரேட்டை நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். ஸோ ஒரு ஃபுல்லி ரெசிடென்டல் ஏரியா தான். உங்களுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ரெசிடென்டலாக தான் இருக்கும். ஸோ எல்லோருக்கும் நியர்பை ஒரு காமான பிளேஸில் இருக்கும் இந்த வீடு. ஸோ அதே போல் ரோடு வித் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 வீடு ஃபீட் ரோட்டில் தான் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க வீடை பார்க்கலாம். நல்ல ஒரு பேஸ்மெண்ட் ஹைட் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து ஒரு 4 ஃபீட்டுக்கு மேலே உங்களுக்கு பேஸ்மெண்ட் ஹைட் வந்துடும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் யார்டில் உங்களுக்கு கேட்டு வந்துடும். ஸோ 2 கேட்டு வரும் உங்களுக்கு. இது வந்து கார் பார்க்கிங் கேட்டு, இது வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன கேட்டு அவைலபிளாக இருக்குது. ஸ்பேஸான கார் பார்க்கிங் வந்துடும். ஒரு இன்னோவா ஃபார்ச்சுனர் நின்னாலும் நம்மளுக்கு ஒரு 4 பைக் 5 பைக்ஸ் விடுற மாதிரியான ஸ்பேஸ் நம்மளுக்கு இந்த கார் பார்க்கிங்கில் கிடச்சிரும். ஸோ கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா ஃபுல்லி 3D tiles ஒட்டியிருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிசைனில் உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டியிருக்கு. சம்பு செப்டி டேங்க்கு ரெண்டுமே அவைலபிலிட்டி இருக்குது. 3 PS EB line வந்துடும் உங்களுக்கு. ஸோ புள்ளி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேஸான கார் பார்க்கிங் கிடச்சிரும். அதே போல் பார்த்திங்கன்னா மெயின் டோரு நல்ல ஒரு டிசைனில் உங்களுக்கு தீக்குட்டில் மெயின் டோர் வந்துடும். அதுக்கான சேஃப்டிக்கெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செட் பேக்கோடு வரும். உங்களுக்கு வீட்டை சுற்றி எல் டைப்பில் உங்களுக்கு செட் பேக் வரும். நல்ல ஒரு டிசைனில் உங்களுக்கு மெயின் டோர் வந்துடும். உள்ளே போனீங்கன்னா நல்ல ஒரு பேசிஸான உங்களுக்கு ஹால் கிடச்சிரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணி லைட்டிங் பண்ணிட்டுருக்கோம் நம்ம. ஹால் வந்து நல்ல ஒரு பேசிஸான ஹாலு வித் டைனிங் ஹாலோடு வந்துடும் உங்களுக்கு. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 16க்கு 15 என்ற சைஸுக்கு வந்துடும். அதாவது 15க்கு 16 என்ற சைஸில் உங்களுக்கு ஹால் வந்துடும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு டிவி யூனிட் வந்துடும். ஸோ அது எல்லாமே இப்போ வுட் ஒர்க் போகும்போது நம்மளுக்கு எல்லாமே உங்கள் டிசைனில் நீங்கள் என்ன டிசைன் கேட்குறீங்களோ அந்த டிசைனில் உங்களுக்கு பண்ணி தரலாம். ஸோ இது வந்து டைனிங் ஏரியா வந்துடும். இந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு டைனிங் ஏரியா வந்துடும். ஸோ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணியிருக்கு, லைட்டிங் போட்டிருக்கோம். இது டைனிங் ஏரியா. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் பாத்ரூம் கீழே வந்துடும். ஸோ பேக் சைடு போகிறதுக்கான நம்மளுக்கு டோரும் இருக்குது. ஸோ பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 ஃபீட்டுக்கு வெண்டிலேஷனும் இருக்குது. நம்மளுக்கு பேக் சைடு போனீங்கன்னா ஒரு 3 ஃபீட்டுக்கான பேசேஜ் இருக்குது. ஸோ சுற்றி எல் டைப்பில் உங்களுக்கு செட் பேக் விட்டுருக்கோம். கீழே வந்து ஒரு பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு பேஸான பெட்ரூம் கீழே கிடச்சிரும் உங்களுக்கு. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 11 என்ற சைஸில் இந்த பெட்ரூம் வந்துடும். ஸோ இதில் உள்ளே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வந்துடும். கீழே உங்களுக்கு ஒரு பெட்ரூம் வந்துடும். ஸோ மேலே போனீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் வரும். ஸோ படிக்கட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் வந்துடும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புடி பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதே போல் ஃபுல்லி லைட்டிங் வச்சுருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு லிவிங் ஹால் வரும். ரெண்டு பக்கம் ரெண்டு பெட்ரூம் வந்துடும். ரெண்டுமே நல்ல ஒரு அழகான டிசைனில் ப்ளஸ் டோர் பண்ணி ரெண்டு பெட்ரூமு யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 12 சைஸில் வந்துடும். இந்த பெட்ரூம்லேயும் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல பேஸான பெட்ரூம் தான் இந்த பெட்ரூமு. ஸோ அட்டாச் பாத்ரூமோட வந்துடும் உங்களுக்கு. வித் அட்டாச் பாத்ரூமோட வரும் உங்களுக்கு. நல்ல ஒரு பேஸான அட்டாச் பாத்ரூம் உங்களுக்கு இந்தியன் வந்துடும் உங்களுக்கு இதில். அதே போல் இது ஒரு பெட்ரூமு. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் வரும். இது கிளாசிக்கான டிசைனில் உங்களுக்கு ப்ளஸ் டோர் வந்துடும் மெயின். இது வந்து நல்ல ஒரு பேஸான பெட்ரூமு. வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20க்கு 16 என்ற சைஸ் வரும். 20 × 60 அந்த சைஸில் ஒரு பேஸான பெட்ரூம் வந்துடும். ஸோ ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபால் சீலிங் லைட்டிங் எல்லாமே பண்ணியிருக்கோம் இந்த பெட்ரூம்லேயும். இந்த பக்கம் உங்களுக்கு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் வந்துடும். அதே போல் பார்த்திங்கன்னா இதுலேயும் ஒரு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் உங்களுக்கு. ஸோ வெஸ்டர்ன் டைப்பில் உங்களுக்கு இதில் அட்டாச் பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் வந்துடும். கீழே உங்களுக்கு காமன் பாத்ரூம் வரும். இது வந்து நல்ல ஒரு பெருசான பெட்ரூமு. ப்ளஸ் உங்களுக்கு பால்கனியோடு வந்துடும். ரோடு வியூ பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு பால்கனி நல்லா ஒரு 4 ஃபீட்டுக்கு 16 லென்த்துக்கு பால்கனி வந்துடும். ஸோ ரோடு வியூவுக்கு உங்களுக்கு அழகாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு ரெசிடென்ட் ஏரியா, நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டோடு இருக்கும் உங்களுக்கு.
ஃபுல்லாகவே ரெசிடென்டல் ஏரியா தான். ஸோ இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீடு நிறைய ப்ரொவைட் பண்ணி தரோம். ஸோ உங்கள் பட்ஜெட் என்னென்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடு கொடுக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 55 லேக்ஸ்லேருந்து 1.5 க்ரோ வரையும் வீடுகள் அவைலபிளாக இருக்குது. அதாவது 55 லட்சத்துலேருந்து 1 கோடி 50 லட்சம் வரையும் வீடுகள் அவைலபிளாக இருக்குது. ஸோ எந்த ப்ரைஸ் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே பேசி நம்ம எல்லாமே டேரெக்டாக ஓனர் பேசலாம். ஸோ எல்லாமே டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வைப்போம். ஓனர்கிட்டே பேசி நீங்கள் ஃபைனல் பண்ணிக்கலாம். Thank you.